ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்திய வரங்கள் வெடிக்கொள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் பற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. சிம்மராசி அன்பர்களே, குரோதி வருஷம் வைகாசி மாதம் உங்கள் ராசியாதிபதி சூரிய பகவான் தசமகேந்திரம் ஏறி இருப்பதால், அங்கு குருவுடன் சேர்ந்திருப்பதால் அரசாங்க ஆதரவு உண்டு. வேலை தொழில் அற்புதமாக இருக்கும். மறக்க முடியாத சம்பவம் ஒன்று எதிர்பாராமல் நடக்கும். வீண் பழியிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். இம்மாதம் உங்களுக்கு விழிப்புணர்வாக செயல்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய மாதமாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக கன்னிராசி அன்பர்களே, குரோதி வருஷம் வைகாசி மாதம் விரையாதிபதி சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தில் குருவுடன் சேர்ந்திருப்பதால் வெளியூர் வேலை தொழில் அற்புதமாக இருக்கும். தொழிலுக்காக மனைவி விட்டு பிரிந்து செல்லும் சூழ்நிலை உருவாகும். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். கோவில் வேலைகள் பணிகள் அற்புதமாக இருக்கும். தேவஸ்தான ஊழியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அரசாங்க ஆதரவு உண்டு. பொருளாதாரம் நன்றாக இருக்கும். திடீர் சுப விரயங்கள் ஏற்படும். அதேபோல் துளாராசி அன்பர்களே, குரோதி வருஷம் வைகாசி மாதம் லாபாதிபதி சூரியன் அதிர்ஷ்டஸ்தானத்தில் குருவுடன் சேர்ந்து இருப்பதால் எதிர்பார்த்த அபிலாசைகள் அனைத்தும் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டு. சூரிய பகவான் பாதகாதிபதி என்பதால் வேலையில் உடன் இருப்பவர்களை விழிப்புணர்வாக பார்த்து கொள்ளுங்கள். தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக விருச்சகராசி அன்பர்களே, குரோதி வருஷம் வைகாசி மாதம் தொழிற்ஸ்தானாதிபதி கேந்திராதிபதி சூரிய பகவான் ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானத்தில் குருவுடன் சேர்ந்து இருப்பதால் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக முடியும். திருமணம் நடக்கும். குலதெய்வம் அருள் கட்டாயம் கிடைக்கும். நல்லபடியாக ஒத்துழைப்பு, நண்பர்கள் நல்லபடியாக ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். எதிர்பார்த்த லாபம் தொழிலில் கிடைக்கும். அடகு வைத்த நகைகளை இப்பொழுது மீட்டு விடுவீர்கள்.
அதே போல் தனுசு ராசி அன்பர்களே, குரோதி வருஷம் வைகாசி மாதம் தர்மாதிபதி பாக்கியாதிபதி சூரிய பகவான் சத்துருஸ்தானத்தில் குருவுடன் சேர்ந்து இருப்பதால் பல இன்னல்கள் கஷ்டங்கள் இருந்து இப்பொழுது விடுபடுவீர்கள். கடன் கட்டி விடுவீர்கள், நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். ஆனால் உடனே கடன் வாங்குவீர்கள். ஆகையால் விழிப்புணர்வாக செயல்படுங்கள். தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும், லாபம் கிடைக்கும். லாபம் வந்தவுடன் செலவும் உடனே ஆகிவிடும். ஆகையால் வேலை செய்தும் வரவு வந்தும் நிம்மதி இல்லை என்று குறைபாடுகள் புலம்பிக் கொண்டிருக்கும் மனசு. அதே போல் மகர ராசி அன்பர்களே, குரோதி வருஷம் வைகாசி மாதம் அஷ்டமாதிபதி சூரிய பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பணப்பரல் ஸ்தானத்தில் குருவுடன் சேர்ந்திருப்பதால் இம்மாதம் முழுவதும் பல வழிகளில் இருந்து பணம் வந்து கொண்டு இருக்கும். தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். இதுநாள் வரை குழந்தை இல்லாதவர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். குலதெய்வம் அருள் கட்டாயம் கிடைக்கும். அதேபோல் கும்பராசி அன்பர்களே, குரோதி வருஷம் வைகாசி மாதம் சப்தமாதிபதி சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் குருவுடன் சேர்ந்து இருப்பதால் வண்டி வாகன மாற்றம் ஏற்படும். புதிய வாகனம் வாங்குவீர்கள். பழைய வாகனம் சர்வீஸ் செய்து கொள்வீர்கள். டயர் மாற்றிக் கொள்வீர்கள். வீடு மராமத்து வேலை செய்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் இயற்கை வைத்தியத்தை நாடுவீர்கள். வாடகை வீடு இடமாற்றம் கூட ஏற்படும். எதிர்பாராமல் இடத்திலிருந்து திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். அதே போல் மீனராசி அன்பர்களே, குரோதி வருஷம் வைகாசி மாதம் சத்துருஸ்தானாதிபதி குருவுடன் சேர்ந்து இருப்பதால் எதிரிகள் இறந்த இடம் தெரியாமல் ஓடி ஒளிந்து விடுவார்கள். எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் முயற்சியும் வெற்றி மேல் வெற்றிதான். செய்தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். பொது சேவை மையம் வைத்திருப்பவர்கள் நல்ல வளர்ச்சி அடைவார்கள். உணவு விடுதி வைத்திருப்பவர்கள் நல்ல லாபம் கிடைக்கும். நீண்ட நாள் கடன் இப்பொழுது கட்டி விடுவீர்கள். அடகு வைத்த நகைகள் இப்பொழுது மீட்டு விடுவீர்கள். இம்மாதம் மிக அற்புதமாக இருக்கும் மீனராசி அன்பர்களுக்கு. வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம். அதாவது சுபயோகி சொல் யூடியூப் சேனல் நேயர் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை பார்ப்பது மிகவும் நன்றி. அனைவரும் ஆதரவு கொடுக்க வேண்டும். பார்த்துவிட்டு ஒரு லைக் செய்தால் இன்னும் மேலும் மேலும் பல செய்திகளை ஆய்வு செய்து போடுவதற்கு ஜோதிடத்தில் நன்றாக இருக்கும். ஆதரவு தருங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.